ஹாய் மக்களே, welcome to Middle Class YouTube channel. Hi Santhosh, hi Kishore.
Hi hi.
வார வாரம் வீடியோ போடுறோமோ இல்லையோ, வார வாரம் ஒரு புது ஷோவோட வந்துடுறோம்.
<laughs>
இப்பயும் ஒரு புது ஷோ உங்களுக்காக, இதோ உங்களுக்காக அப்படிங்கிற ஒரு ஷோவோடவே வந்திருக்கோம். ஷோ பேரே ஆக்சுவலி இதோ உங்களுக்காக தாங்க. அதுல யாரும் கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. ஸோ இந்த ஷோ எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, இப்போ சோஷியல் மீடியால நிறைய வீடியோஸ் நம்ம பார்ப்போம், இல்லை ஒரு மீம் பார்ப்போம். அதை பாக்குறப்போ நம்ம கம்யூனிட்டி, ஐ மீன் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, க்ளோஸ் ஒன்ஸ் கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைப்போம்ல. இப்போ நம்ம யூடியூப் கம்யூனிட்டியில இருக்க எல்லாமே நம்ம க்ளோஸ் ஒன்ஸா நினைக்கிறதால, நாங்க பார்த்ததை நீங்களும் பார்த்து ஒரு கமெண்ட் சொன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷோ தான் இது.
ம்.
இப்போ அந்த மாதிரி ஒரு வீடியோ நம்ம பாக்குறப்போ தோணுச்சு. அண்ட் ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு கமெண்ட்ஸ் ரீடிங் ஒரு ஷோ பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதையும் கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கப்போ, இப்போ நம்ம வந்து இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் வீடியோ பாக்குறப்போ ஒன்னு தோணுச்சு, இந்த வீடியோ வந்து நம்ம யூடியூப் கம்யூனிட்டியில காட்டினா எப்படி இருக்கும்னு. ஸோ அந்த அதை நினைச்சுதான் இந்த ஒரு ஷோவே திருப்பி ஸ்டார்ட் பண்ணலாம் டிஸ்கஸ் பண்ணி வந்திருக்கோம். ஆஹ் இந்த ஷோ பத்தி என்ன நினைக்கிற சந்தோஷ்?
எனக்கு என்னன்னா நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம படிக்க நேரமும் இருக்காது. நம்ம வீடியோ பார்த்து அதை திட்டிட்டு விட்டுருவோம். ஆனா கமெண்ட்ஸ்ல வந்து வீடியோவோட கமெண்ட் ரொம்ப சூப்பராலாம் எழுதியிருப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, என்னடா இந்த அளவுல யோசிச்சு மீம்ஸை தாண்டி யோசிச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்ற மாதிரி ஹியூமன் சென்ஸ் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கறதா இருக்கும், செம்மையா இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து எல்லா வாட்டியும் நம்ம பார்க்க முடியாது, கவனிச்சிருக்க முடியாது. நம்ம பார்க்கணும், நம்ம எல்லாரும் பார்த்துட்டு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணா இன்னும் நல்லா இருக்குமே தோணுச்சு. அதுதான் இந்த வீடியோ. அது நான் சக்சஸ்ஃபுல்லா போகும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
வீடியோவுல போயிடலாம். நான் அதிகமா கமெண்ட்ஸ்லாம் படிக்க மாட்டேன். எனக்கு பிடிச்ச வீடியோ மட்டும் தான் பார்ப்பேன்.
அப்ப இவருக்காக தான், இந்த மாதிரி ஆட்களுக்காக தான் வந்து நம்ம வீடியோவே பண்றோம்.
உனக்கு எப்படி தோணுது பார்க்கலாம்.
ஸோ வாங்க எபிசோட்குள்ள போலாம். இந்த எபிசோட் இதோ உங்களுக்காக.
உங்களுக்காக.
ஓகே, நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் எபிசோட்க்கு வந்திருக்கோம், இதோ உங்களுக்காக ஷோல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் இன்ஸ்டாகிராம்ல வந்து ஒரு போஸ்ட் பார்த்தேன். இதை பார்த்ததுமே கண்டிப்பா இதை தான் ஃபர்ஸ்ட் எபிசோடா பண்ணணும்னு தோணுச்சு. ஏன்னா இப்போ ஆக்சுவலி பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல, இந்தியா வந்து இந்த சீனியர் பிளேயர்ஸ் எல்லாம் டிராப் பண்ணிட்டு யங்ஸ்டர்ஸ் ஓட வந்து இப்போ ஸ்ரீலங்கன் டூருக்கெல்லாம் போயிருக்காங்க. இதுல ருத்ராஜ்லாம் இல்ல, ஆனா அவங்களுக்கு ஃபேவரட் கிரிக்கெட்டர்ஸை மேபி வந்து Female வெர்ஷன்ல போட்டு பண்ணியிருந்தாங்க. இதுல என்ன இன்ட்ரெஸ்டா இருக்குன்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா பாக்குறப்போ எனக்கு என்ன என்ன இன்ட்ரெஸ்டா இருக்குன்றதை விட அந்த கமெண்ட் செக்ஷனை போய் பாக்குறப்போ ஒரு ஒரு குதூகலம் இருந்தது. அதுல என்னன்னா ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு தாட்ஸ் வரும்ல, ஒருத்தங்களை பாக்குறப்ப இது யாரோ நான் பார்த்த மாதிரி இருக்கே, அதுதான் அங்க ஹைலைட் பாயிண்ட்.
ஓகே.
இப்போ இவங்க இருக்காங்கன்னா இவங்க இவங்களை பாக்குறப்ப இது வந்து இவங்கள மாதிரி இருக்கு, அவங்கள மாதிரி இருக்குன்னு அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுதான் ஹைலைட்டா இருந்தது. அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த Female கிரிக்கெட்டர்ஸ் எல்லாம் யாருன்னு உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியாது. கீழே பேர் போட்டிருக்காங்க. உங்களுக்கு யாரை பார்த்தா சூப்பரா இருக்காங்களே, மேபி இவங்க Female கிரிக்கெட்டராகவே பிறந்திருக்கலாமோன்னு தோணுதுன்னு சொல்லுங்க.
யார மாதிரி இருக்கு? பொண்ணா பிறந்தா எனக்கு அது ஸ்கூல் படிக்கிற பொண்ணு மாதிரி தான் இருக்கு. எனக்கு அது கொஞ்சம் ஜூம் பண்ணா பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே ஓகே, ஒரு ஒரு ரூபாய் காட்டுறேன்.
ஆ. ஏய், இதெல்லாம் நிஜமாவே எனக்கு வந்து சீரியஸா எல்லாம் பொண்ணுங்க மாதிரியே இருக்காங்க. நான் வந்து நான் அது ஜூம் பண்ணி பார்க்கும்போது எனக்கு வேற மாதிரி இருந்துச்சுனா இது அவ்வளவு இதா இருக்கு, தத்ரூபமா இருக்கு நிஜமாவே.
இது இது ஸ்கா- அந்த ஸ்கூல் பொண்ணு மாதிரி தான் இருக்கு எனக்கு. செகண்ட் எல்லாம் நல்லா ஹீரோயின் மாதிரி இருக்கு.
ஃபர்ஸ்ட் வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால், செகண்ட் வந்து அபிஷேக் சர்மா, தேர்ட் வந்து சுப்மன் கில் இருக்காங்க.
சுபம் கில்.
கில்ல வந்து ஆனா தெரியுது இது ஒரு பொண்ணா.
அடுத்து பாத்தீங்கன்னா ருத்துராஜ் கெய்க்வாடு, ரிஷப் பண்ட், ரிங்கு சிங், ஹர்திக் பாண்டியா. அடுத்து பாத்தீங்கன்னா அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், பும்ரா, ஹர்ஷதீப் சிங். கிஷோர் நீயே வா வாய் அடிச்சு போயிருக்கான் சந்தோஷ். சோ நீ இந்த மூணு ரோல்ல இருந்து கூட பிக் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ரோல யாரை பிக் பண்ற?
அபிஷேக் சர்மா. அபிஷேக் சர்மா.
ஓகே, மிடில்ல இருக்க அபிஷேக் சர்மா சொல்றாரு எக்ஸ்ட்ரா.
எனக்கும்
நானுமே ஆக்சுவலி அபிஷேக் சர்மா சூப்பரா இருக்காரு நிஜமாவே.
கீழ லைட்டா பேரு ரிஷப் பண்ட்.
ஓ, பேர் தெரியாத அளவுக்கு உனக்கு இதா இருக்கும். ரிஷப் பண்ட்.
மயங்கிட்டான்
நீங்க ரிஷப் பண்ட்டுமே நிஜமா ஒரு கியூட் லிட்டில் கேர்ள் மாதிரி இருக்காரு பாக்க.
அக்ஷர் பட்டேல், அக்ஷர் பட்டேல்.
நான் கூட. யாதவும் அஹ், ஹர்திக் பாண்டியக்கும் வந்து ஹாய் ஆண்டி எருமை சாலையில சொல்ற மாதிரி தான்
ஹர்திக் பாண்டியா
<laughs>
எனக்கு தோணுது இவங்க ரெண்டு பேரையும்.
அங்க அர்ஷதீப்ப கொஞ்சம் பாருப்பா. சத்தியமா மீசன்னா அவன்தான்ப்பா அது. அர்ஷதீப்பே தான்ப்பா, பொண்ணு இல்லப்பா அது.
அது வேற குடுமி மாதிரியே இருக்கு கொண்ட வேற.
கொஞ்சம் நல்லா பாரு. ஆஹ்
நம்ம நம்ம பார்த்து சிரிச்சுக்கிறத விட அந்த கமெண்ட் செக்ஷனை பார்த்தா இன்னும் ரொம்ப குதூகலமா இருக்கும். ஸோ கமெண்ட் செக்ஷனுக்கு போவோம். ஃபர்ஸ்ட் கமெண்டே எனக்கு வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால் அண்ட் கில் வந்து சூப்பரா இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
<laughs> இல்ல,
யசஸ்வி ஜெய்ஸ்வால் கில் சூப்பரா இருக்காங்களா? ஏன் இவங்க இப்படி சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. மேபி அவருக்கு என்ன நல்லா ரிப்ளை பண்ணிருக்காங்கன்னு பாப்போம்.
அவங்க டேஸ்ட் அப்படி இருக்கும்.
ஹர்திக் பாண்டியா என்ன சொல்லியிருக்காங்க? இதா ஹர்திக் பாண்டியா மாதிரியே இல்ல, ராக்கி சாவந்த் மாதிரி இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
ஓகே, ஆமா, கிட்டத்தட்ட ஹாய் ஆண்டி.
அதுக்கு ராக்கி சாவந்த் எப்படி இருக்காங்கன்னு நமக்கு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ராக்கி சாவந்த் எப்படி இருக்காங்கன்னு பாப்போமா? ஹர்திக் பாண்டியாவை நீங்க மனசுல வச்சுக்கோங்க.
என்ன அப்படிதான் இருப்பாங்க, அப்படிதான் இருப்பாங்க, எனக்கு தெரியும்.
<laughs> ஓ, அந்த ஏழு பேர் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தியா? அந்த ஏழு பேர்ல வந்து எல்லாருமே ஆம்பளையா இருக்கணும் அவசியம் இல்ல, இல்ல பொம்பளையா இருக்கணும் அவசியம் இல்ல. ஆம்பளையாவும் இருக்கலாம், பொம்பளையா
ராக்கி சாவந்த் இல்ல, ஒரு நல்ல போட்டோவே இருக்காது போல இருக்கே.
இருக்கலாம். <laughs> ஆனா இது கரெக்டா மேட்ச் ஆகுது.
அப்படியா?
எனக்கு எல்லாத்தையும் மேட்ச் ஆகுற மாதிரி தான் தோணுது. அதுவும் இந்த ஒயிட் கலர் ஷர்ட் ட்ரெஸ் வந்து கிட்டத்தட்ட அப்படியே பத்து பொருத்தமும் பச்சை பச்சைக்குன்னு இருக்கு கிட்டத்தட்ட.
இப்போ வந்து ஹர்திக் திருப்பி பாக்குறேன். திருப்பி பாருங்க, ஹர்திக் தெரியுதாரா?
<laughs>
பாருங்க, இவரை முடிச்சிட்டோம். ஹர்திக் பாண்டியாவா. அக்சர் பட்டேல் இல்ல, சிஐடி ஆக்டர் ஸ்ரேயான்னு சொல்றாங்க.
ஐயா தெரியும்.
அது யாருன்னு பாப்போமா? ஓகே, அப்படிதான் இருக்காங்களா?
ஆமா, அப்படிதான் இருக்காங்க.
சர்ச் பண்றேன். ஏன்னா நான் வந்து ஆக்சுவலி த்ரில்லிங்கா தான் இருக்கேன். யாரா இருக்கும்? சிஐடி ஆக்டர்
அப்படியே டக்கிலாம் பண்ணு, எப்படி இப்பெல்லாம் பக்காவா மேட்ச் பண்றாங்க தெரியல.
ஸ்ரேயா. அவருக்கு பார்த்ததும் எப்படி அது தெரியுதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆஹ் சிஐடில வர போட்டோவே அது.
ஆக்சுவலி வந்து இதுதான் வந்து அக்சர் பட்டேல். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இதோ இவர் தான் நம்ம அக்சர் பட்டேல்னு சொல்லியிருக்காங்க. அக்சர் பட்டேலுக்கு பொருந்துறாங்களா நம்ம பார்க்கலாம். பாருங்க, பார்த்து நீங்களே சொல்லுங்க அக்சர் பட்டேலுக்கு பொருந்துறாங்களா. இதோ இருக்காரு அக்சர் பட்டேல். ஆஹ் கீழே இதுவும் இந்த சிஐடி ஆக்டர் இவங்களும் சேமா இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் கமெண்ட்டுக்கு போகலாம். நெக்ஸ்ட் கமெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க? பும்ரா is like Babita ஜின்னு போட்டிருக்காங்க. கிஷோர், உனக்கு பபிதாஜி தெரியுமா?
தெரியும்.
அவர் மாதிரி தான் இருக்காங்களா பும்ரா? இல்ல மேபி உனக்கு அப்படி ஃபீல் ஆகலையா?
ஆமா, ஆல்மோஸ்ட் லைட்டா.
ஓகே ஓகே
பட் மேபி உங்க ரெண்டு பேர் உங்க ரெண்டு பேருக்கு அப்படிதான் இருக்கும் ஆல்மோஸ்ட்.
ஓகே பபிதாஜி எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம். பபி
பபிதாஜி இன் தாரக் மேத்தா போடணும்.
இன் தாரக் மேத்தா.
ஆமா, ஏன்னா அவங்க பேரு மன்மோகன் சிங் சம்திங். அவன் வந்துட்டாங்க பாரு.
ஓகே பாருங்க, இது இந்த மாதிரி தான் பும்ரா இருக்காரா? பும்ரா வந்து இங்க கீழே இருக்காரு. இந்த பாருங்க பும்ரா, தாரக் மேத்தா.
கிட்டத்தட்ட கொஞ்சம் மேட்ச் ஆகுது.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இருக்காங்கன்ற மாதிரி தான் இருக்கு.
அதை நானும் ஆல்மோஸ்ட் அதனால சொன்னேன்.
ஆமா.
Not bad, not bad.
ஆமா, கரெக்டா தான் கணிச்சிருக்காங்க இது.
ஆனா இவங்க செம ஃபேமஸ், இவங்க ஃபேன் ஃபாலோவர்ஸ்.
ஒரு வேளை
அப்படியே பபிதாஜினா எல்லாரும் பார்ப்பாங்க.
இப்போ பாத்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் கமெண்ட்டுக்கு போக போறோம். ஜெய்ஷ்வால் வந்து ஸ்ரேயங்கா பாட்டில் மாதிரி இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜெய்ஷ்வால் ஆக்சுவலி வந்து ஃபேஸ் அப்படி இருக்கா எனக்கு தெரியல, ஆனா அந்த ஹேர் ஸ்டைல் வந்து பக்கா மேட்ச்.
ஆ ஆமா,
ஸ்ரேயங்கா பாட்டில் எல்லாருக்குமே தெரியும், அவங்க தான் நியூ கிரஷ் ஆஃப் இந்தியன் கிரிக்கெட்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஹேர் ஸ்டைல் பக்காவா இருக்கு, ஃபேஸ் அப்படி இருக்கா எனக்கு தெரியல.
கரெக்ட்.
ஒரு கிளிப்பையும் போட்டாருன்னா பக்கா மேட்சா இருக்கும்னு நினைக்கிறேன். கத்ரினா கைஃப் உலகத்துக்கே தெரியும், கில் இல்ல இது கத்ரினா கைஃப் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம். ம்.
அண்ட் கில்லுக்கும் அந்த அந்த ஜாலைன் அப்படி இருக்க மாதிரி இருக்கு எனக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ ஆமா ஆமா, இந்த இடம் தானே சொல்ற. ஆமா ஆமா.
அந்த ஹேர் ஸ்டைலும் இப்படி அப்படியே ஒட்டுனாப்புல வாரினது, அந்த அந்த ஜாலைனும் பக்காவா மேட்ச் ஆயிருக்க மாதிரி தெரியுது.
ஆ
அடுத்த கமெண்ட் போனா குல்தீப் இஸ் பியூட்டிஃபுல்னு போட்டிருக்காங்க. யாருக்கோ குல்தீப் பிடிச்சிருக்கு. அது குல்தீப் இல்ல, நேஹா கக்கர்னு போட்டிருக்காங்க. நேஹா கக்கர் தெரியுமா கிஷோர்?
ஆ நேஹா கக்கர் சிங்கர், இப்போதைக்கு ட்ரெண்ட் சிங்கர். அவங்கள ஜொனிட்டா காந்திக்கு முன்னாடி அவங்க ரொம்ப ஃபேமஸ்.
நேஹா கக்கர்.
கக்கர். ஆமா ஆமா, அவங்கள மாதிரிதான் இருக்காங்க.
ஒரு வழியா நேஹா கக்கரை கண்டுபிடிச்சிட்டோம். நேஹா கக்கரும் குல்தீப்பும் ஒரே மாதிரி தான் இருக்காங்களான்னு உங்களோட கமெண்ட் சொல்லுங்க. கிஷோர் வந்து அப்படிதான் இருப்பாருன்னு சொல்லியிருந்தாங்க. கிஷோர் பார்த்தப்பறம் உங்களோட மனநிலை மாறி இருக்கா இல்ல அப்படிதான் இருக்காங்களா? இது குல்தீப்
கொஞ்சம் நேஹா கக்கர் வயசாயிட்டா.
தெரியுதாடா குல்தீப்?
இப்ப அவங்க சின்ன பொண்ணு, ஆல்மோஸ்ட் தேர்ட்டி பிளஸ் தான் நினைக்கிறேன். ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் வரப்போ மேபி இப்படிதான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இதுவும் அதுவும் உங்களுக்கு சேமா அப்படின்றத பார்த்துட்டு சொல்லுங்க.
இதோ இது உங்களுக்காக.
அடுத்து அடுத்த கமெண்ட்டுக்கு போலாம். அக்சர் பட்டேல் is like Shilpa செட்டின்னு போட்டிருக்காங்க. எனக்கு சீரியஸ்லி அந்த மாதிரி தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா சொல்லுங்க.
இல்ல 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 இல்ல.
யாருக்காவது அக்சர் பட்டேல் ஷில்பா செட்டி மாதிரி இருக்காங்க. மேபி அந்த ஜாலைன் வந்து அந்த ஒரு மாதிரி ஷார்ப்பா இருக்கிறதால அவங்களுக்கு அப்படி தோணுதோ ஒண்ணு.
ஆஹா. ஆ
அப்படிலாம் சுத்தமா இல்ல.
இப்ப வந்து இன்னொருத்தர் சொல்லியிருக்காங்க ஜெய்ஷ்வால் கில்லு கெய்க்வாட் is two குட்னு. எனக்கு இவங்க சொல்லியிருக்கிறதுல யாரையுமே பிடிக்கலன்றது தான் என்னோட கருத்து. உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கா? இது இருக்காங்க ஜெய்ஷ்வால், கில்லு, ருத்துராஜ் கெய்க்வாட்.
ஏன் இவன் கில்லு
ஏன் ஜெய்ஸ்வால் கில்லு அப்படிலாம் சொல்றாங்கன்னா இப்போ அவங்க நல்லா ஆடுன்னு இருக்காங்க. ஆனா இந்தியன் மென்ஸ் டீம் ஃபேவரட் அப்படியே எடுத்து இங்க பேசிட்டு இருக்காங்கன்னு தோணுது. அந்த போட்டோ வச்சு பேச மாட்டாங்க.
அவங்களுக்கு பிடிச்சவங்கள சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க லேடி கெட்டப்ல பார்த்துலாம் சொல்ல, எனக்கு யார் பிடிக்குமோ நான் அவங்கள தான் நான் சொல்லுவேன்.
ஆ
ஓட்டு போடுற மாதிரி போட்டு போயிட்டாரு போல.
அப்படி தெரியல. ஆனா அவங்க ஸ்மைலி பார்த்தா வேற மாதிரி இருக்குல்ல. ஆனா
பாருங்க, ரிங்கு சிங்க்கு வந்து ஃபயர் விட்டு ஃபயர் விட்டுருக்காங்க, செம்மையா இருக்காங்க.
ஒ
எனக்கு ரிங்கு சிங்கை பார்த்தா கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் மாதிரி இருக்கு.
ம்.
ஏன் அப்படி கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. மேபி சர்காஸ்டிக் கமெண்டா கூட இருக்கலாம்.
எனக்கு என்ன உங்க டேஸ்டே வேற மாதிரி இருக்கான்னு தெரியல.
<laughs> ஆடியன்ஸ் வியூவர்ஸ் நீங்களும் சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ரிங்கு சிங்கா?
எல்லாமே ஒரு
ஜஸ்டிஸ் ஃபார் ஹர்ஷதீப் சிங்னு போட்டிருக்காங்க. ஏன்னு தெரியல. மேபி அவர் அதே கெட்டப்ல இருக்கிறதாலயா?
கொஞ்சம் ஹர்திக்கையும் பாருங்க அப்படின்றாங்க.
சுப்மன் கில்க்கு ஃபயர் விட்டுருக்காங்க. ஆக்சுவலி சுப்மன் கில் லைட்டா அந்த லிப்ஸ்லாம் பார்த்தா ஏஞ்சலினா ஜோலி மாதிரி இருக்கு எனக்கு.
<laughs> எனக்கானா சுப்மன் கில் மாதிரி இருக்கு கண்ணு வரைக்கும்.
<laughs>
இல்ல அது பாதி வரைக்குமே சுப்மன் கில் மாதிரி தான் இருக்காங்க. அது எனக்கு இது வித்தியாசமே தெரியல.
வாவ் அக்சர் பட்டேல். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அக்சர் பட்டேலுக்கு தான் நிறைய ஃபேன்ஸ் இருக்க மாதிரி இருக்கு. அக்சர் பட்டேலோட லுக் தான் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு போல. ஸ்லிம் அண்ட் இந்த ஜீரோ சைஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி.
ம்.
Rutu and Axar is so cute. Axar Patel Axar Patel Axar Bumrah இல்ல அது பபிதா அப்படின்னு இருக்காங்க. சுப்மன் கில்ல பார்த்து சிரிக்கிறாங்க. ஹர்திக் பாண்டியா லைக் கோமல் பாபி ஆஃப் டிஎம்கேஓசி.
ஆஹாஹா! இல்ல, இல்ல, இல்ல. அவங்க கொஞ்சம் குண்டா பெரியவங்க மாரி இருப்பாங்க. இல்ல, இல்ல.
ஆனா ஹர்திக் பாண்டியாவும் அப்படிதான் இருக்காங்க மாதிரி இருக்கு, வயசான மாதிரி தான்.
ஆஹா.
Axar Patel same as Shilpa Shettiயா. கொஞ்சம் பேருக்கு
சரி.
இல்ல, இல்ல.
மனசாட்சியே இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல ஒருவேளை எல்லாருக்கும் அக்ஷர் பட்டேல் மேல ஒரு கண்ணுனா இது
மேபி அவங்க இ இ இல்ல, இல்ல. அக்ஷர் பட்டேல ஏன் ஷில்பா ஷெட்டியா சொல்றாங்கன்னா, maybe in two thousand, two thousand ten இப்போ அவங்க வேற லெவல் டிராஸ்டிக் சேஞ்ச். அப்ப மேபி அப்படி லைட்டா ஏதாச்சும் இருந்திருப்பாங்களோ! அத அத வச்சு கம்பேர் பண்ணிருக்காங்களா தெரியல.
ஓகே, குல்தீப் இல்ல ராக்கி சவந்த்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலி ராக்கி சவந்த் ஹர்திக் பாண்டியா மாதிரி தான் இருந்தாங்க. நம்ம எக்ஸாக்ட்லி நம்ம தேடி பாக்குறப்போ லைட்டா குல்தீப்பும் இருக்காரோ ராக்கி சவந்த் மாதிரி.
ஆ.
இங்க பாருங்க, பும்ரா இல்ல நீதா அம்பானியா?
<laughs>
ஏன் மனசாட்சியே இல்லையா நீங்க?
<laughs>
எங்கேயோ நீதா அம்பானி மாதிரி இருக்காரு.
<laughs> <laughs>
சம்பந்தமே இல்லாம இருக்கே. இது வந்து மாறிலாம் இல்ல, காண்டு மாதிரி நினைக்கிறேன்.
Where is Yuzi Chahal brother? You forget to put it.
ah.
Axar Patel, Kuldeep, Jaiswal. இங்க ஆக்சுவலி பாத்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் இருக்கு. நான் வந்து இந்த வீடியோவோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். நீங்க பார்த்து இன்னும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்க கமெண்ட்ஸை பார்த்து. நிறைய கமெண்ட்ஸ் இருக்கிறதால நம்ம லென்த்தா போகும் வீடியோ. இது ஒரு ஷார்ட் வீடியோவா தான் நம்ம பிளான் பண்ணினோம். Human is dangerous for A I அப்படின்னு சொல்லியிருக்காங்க. A I is dangerous for human தானே போட்டிருக்கணும்.
ம்.
ஆக்சுவலி இந்த ஹிந்திக்காரங்க கிட்ட மாட்டிக்கிட்டு ஹிந்தி இங்கிலீஷ் படாத பாடு படுதுன்னு நினைக்கிறேன்.
<laughs> இங்கிலீஷ்
<laughs>
ம்.
இங்க பாத்தீங்கன்னா அக்சர் பட்டேலுக்கு தான் வந்து ஏகோபித்த ஆதரவு கிடைச்சிருக்கு. சோ அக்சர் பட்டேலை மட்டும் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. இதோ உங்களுக்காக அக்சர் பட்டேல். இந்த நாலு ரோல யாராவது ஒருத்தர் பிக் பண்ணா யாரை பிக் பண்ணுவீங்க? சந்தோஷ் அண்ட் கிஷோர்.
இதுல ஆப்ஷன் எல்லாமே கேவலமா இருக்கும்போது அக்ஷர் பட்டேலே பெட்டர் மாதிரி தோணுதுதான். மீதி மூணு ரொம்ப மோசமா இருக்கு.
இந்த ரோல ஓகே, மூணு ரோலையும் ஒருத்தர் ஒருத்தர் பிக் பண்றோம்.
அதால அப்படி
லாஸ்டா யாருன்றதை பிக் பண்றோம். ஆஹ் இந்த ரோல எனக்கு கேட்டீங்கன்னா நான் அக்சர் பட்டேலுக்கு தான் போவேன். கிஷோர்,
அக்ஷர் பட்டேல் தான்.
சந்தோஷ்,
அக்ஷர் பட்டேல் தான் நானும் சொல்றேன் ஃபர்ஸ்ட்.
ரிஷப் பண்ட் கொஞ்சம் ஜூம் பண்ணி பாக்குறப்போ கொஞ்சம் பயமாற மாதிரி தான் இருக்கு.
எனக்கு ஆமா கொஞ்சம் பயமா இருக்கு.
ஆமா, ஆமா.
ஆனா
ருத்ராஜ் ஓகேவா இருக்காங்க ஜூம் பண்றப்போ.
சந்தோஷ், நீ யாருன்னு நினைக்கிற? நாலு பேர்ல ஃபர்ஸ்டா செகண்டா தேர்டா ஃபோர்த்தா?
Third third
தேர்டா?
ம், எனக்கு ஏதோ தேர்டே ஓகே மாட்டேங்குது.
தேர்டா? Different people has a different டேஸ்ட்னு Santhosh சொல்ற மாதிரி இருக்கு.
Different taste.
ஓகே, நானுமே ஃபர்ஸ்ட் வந்து ரிஷப் புடிச்சிருந்தேன். எனக்கு ஜூம் பண்ணி பாக்குறப்ப ருத்ராஜ் நல்லா இருக்க மாதிரி இருக்கு. ஸ்டில் நான் ரிஷப் பண்ட்கே போறேன். ஏன்னா ருத்ராஜோட மூக்கு வந்து எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுது.
<laughs>
ஓகே,
இவங்களோட ஐலைனர் என்ன டிஸ்டர்ப் பண்ணுது. Still okay, I will go with Rishabh Pant.
எனக்கு ஆமா
இந்த ரோல யாரு? இது நானே ஃபர்ஸ்ட் சொல்றேன்.
இந்த ரோல் இந்த ரோல யசஸ்வியும் யசஸ்வியும் சுபம் கில்லும் அதே மாதிரிதான் இருக்கிறாங்க.
எனக்கு அ- அபிஷேக் சர்மா தான்.
ஆல்மோஸ்ட் டிரான்ஸ்ஜெண்டர் மாதிரி தான் இருக்காங்க.
முடி மட்டும் லென்த் தோனி மாதிரி முடி வளர்க்க சொன்னா இப்படி முடி வளர்ந்த மாதிரி இருக்கு.
ஆஹ் சோ
அவ்வளவுதான்
ம் ம்
அபிஷேக் சர்மா மட்டும் தான் ஒரு கேர்ள் மாதிரி இருக்காரு.
வித்தியாசம் இருக்கு.
அவர் தான் நல்லா இருக்கிறாரு பாக்கிறதுலயே.
ஒரு பேய் படத்துல இருக்க கில் வந்து ஒரு பேய் படத்துல வர இந்த இந்த மாஸ்க் எல்லாம் போட்டு இந்த கிறிஸ்டின்ஸ் அந்த மாதிரி இருக்கு.
ஐயோ, நான் வேற நைட்டு பன்னெண்டு மணிக்கு ரெக்கார்ட் பண்ணிருக்கோம். நீ சொன்ன அப்புறம் எனக்கு அந்த கண்ணு என்ன பயமுறுத்துது.
ஐயோ, எனக்கே பயமா இருக்கு. தயவு செய்து மாத்திருங்க.
நீ யாரு பிக் பண்ற சந்தோஷ் இந்த ரோல?
Second one Sharma.
Okay, இப்போ வந்து ஏகோபித்த ஆதரவுகள் யாரு? மூணுத்துல பாத்தீங்கன்னா மூணு ரோல ஃபர்ஸ்ட் ரோல அபிஷேக் சர்மா, செகண்ட் ரோல ஆளுக்கு ஒருத்தர் சூஸ் பண்ணிருக்கோம். ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட் ரோல மூணு பேருமே வந்து அக்சர் பட்டேல் தான் சூஸ் பண்ணிருக்கோம்.
Patel.
ஸோ அக்சர் பட்டேலுக்கு தான் ஓவராலா ஹையஸ்ட் ஓட்டுகள் இருக்கு. திருப்பி உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறோம், யாரை வச்சு ஃபினிஷ் பண்றீங்க? அஹ் அக்சர் பட்டேலா இல்ல சந்தோஷ் நீ பிக் பண்ண ரிங்கு சிங்கா இல்ல அபிஷேக் சர்மாவா?
எனக்கு ஆனா இது ஆ,
யாரை சூஸ் பண்ண போற?
நான் வந்து சர்மா. இதுல மூணுத்துல யாரு கேட்டா சர்மான்னு சொல்லுவேன்.
அபிஷேக் சர்மா.
ம்.
கிஷோர் நீ யாரை ட்ரை பண்ற? ஐ மீன் பிக் பண்ற? அபிஷேக் சர்மாவா, அஹ் ருத்துராஜா இல்ல அக்சர் பட்டேலா?
அபிஷேக் சர்மா மேல லைட்டா அவர் மாதிரி லைட்டா தெரிஞ்சிருது கொஞ்சம் நல்லா பார்த்தனா.
ஆ ஆமா.
ஆனா கீழே வா அக்ஷர் பட்டேல் தெரிய மாட்டாரு. சோ நான் அக்ஷர் பட்டேல் தான் போவேன். அக்ஷர் பட்டேல் தெரிய மாட்டாரு அதுல.
ஓ, அப்ப எல்லாரும் அந்த அக்ஷர் பட்டேல் மேல கண்ணுக்கான வைக்கிறதுக்கு.
அதுதான், அதனால அக்ஷர் பட்டேல் தான் போவேன்.
ஓகே கிஷோர், அ, எல்லாரும் கமெண்ட்ஸ்ல நம்ம பார்த்த மாதிரி நிறைய பேர் அக்சர் பட்டேலுக்கு வடக்கன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்க மாதிரி கிஷோருக்கும் பிடிச்சிருக்கு அக்சர் பட்டேல தான். ஆனா எனக்கு வித்தவுட் டவுட் நான் ஃபர்ஸ்ட் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், Abhishek Sharma is the queen of this video for me.
கிஷோர் ஒரு வடக்கன்.
அவரு அவர் வந்து அவரோட ஓன் வெர்ஷன்லயும் ரொம்ப அழகா இருக்காரு, ஹேண்ட்ஸமா இருக்காரு,
எனக்கும்
ஆமா ஆமா, Correct correct.
ரொம்ப கியூட்டா இருக்காரு. So I will go with Abhishek Sharma தான். நான் வந்து அபிஷேக். அண்ட் இந்த வீடியோவோட கண்டென்ட் படி நானும் சந்தோஷம் அபிஷேக் சர்மாவை பிக் பண்ணிருக்கறதால அபிஷேக் சர்மா தான் வின் பண்றாரு இந்த கண்டெஸ்ட்ல. ஆடியன்ஸ் நீங்க பாத்திருக்கீங்க, நீங்க பிடிச்சிருக்கா, உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ எப்படி இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததா? ஃபர்ஸ்ட் வீடியோங்கிறதுனால ஒரு சில சில்லி மிஸ்டேக்ஸும் பண்ணியிருப்போம். இன்னும் ஒரு பெட்டர் கண்டென்ட்டோட கண்டிப்பா நெக்ஸ்ட் வீடியோல வர்றதுக்கு ஆஹ் நீங்க சந்தேகப்படாதீங்க. ஒரு பெட்டர் வீடியோல கண்டிப்பா வருவோம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருக்கா, அண்ட் இந்த வீடியோல நீங்க பார்த்தவங்கள யார் வந்து உங்க மனம் கவர்ந்த கனவு கன்னி ஆஃப் இந்தியன் கிரிக்கெட் டீம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
கன்னி. இதே மாதிரி உங்களுக்கு எல்லாம் ஸ்பெஷலா பார்த்தது, ரொம்ப என்ஜாய் பண்ண கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதோட ஸ்டோரியோ இல்ல.
கமெண்ட்ல வந்து நீங்க லிங்க் கொடுங்க, அதை பார்த்துட்டு கண்டிப்பா நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுவோம்.
ம் ம் கண்டிப்பா.
Okay, with that note we can finish this வீடியோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், இந்த வீடியோ ஷோ பேரும் அதுதான், இந்த ஷோவும் அதுக்காக தான், இந்த வீடியோ உங்களுக்காக. நெக்ஸ்ட் இந்த எபிசோட்ல உங்களை வந்து மீட் பண்றோம்.
உங்களுக்கு.
அது வரைக்கும் உங்க எல்லார்கிட்ட இருந்தும் பாய்.